ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நாம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட புதிய ஆத்திசூடி வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது 35வது புதிய ஆத்திசூடி, சோதிடம் தனை இகழ். அப்படின்னா என்னன்னு கேட்டால், ஜோசியம் அதுதான் ஜோதிடம், நமக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? ஜோதிடம் தன்னை இகழ் அப்படின்னு ஏன் மகாகவி சொல்றாரு? அதாவது நல்ல ஜோதிடத்தை நாம் நம்பலாம், ஆனால் நன்மை தராத ஒரு ஜோதிடத்தை நம்பி நாம் வாழ்க்கையில் தோல்வியுறக்கூடாது என்பதைத்தான் மகாகவி இப்படியாக கூறுகிறார். நல்ல ஜோதிடம், இறை நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இந்த மூன்றுமே உன் வாழ்க்கையில் வெற்றியை தரும் என்கிறார் மகாகவி. சரவணன் ஒரு ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு பையன். அவன் இப்போ எப்பயும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் தான் வருவான். இப்போ +2 எக்ஸாம் பிரமாதமா படிச்சு பிரமாதமா எழுதியாச்சு. எல்லாரும் அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரப்போறான் அப்படின்னு ரொம்ப நம்புனாங்க. நல்லா எழுதினான், நல்ல மார்க் எடுத்தான். ஏன்னா அவனோட டீச்சர்ஸும் சரி, ஹெச்எம்மும் சரி, எல்லாரும் அப்படி மோட்டிவேட் பண்ணி அவனை அப்படி நல்லா படிக்க வச்சாங்க. அவன் கண்டிப்பா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவன் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டாவது வந்தான். ஸ்கூல்லையும் ஃபர்ஸ்ட், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தான். அவனுக்கு தான் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவனோட லைஃபோட ஆம்பிஷனா வச்சிருந்தான். நான் மெடிசின் படிக்க போறேன், மெடிசின் படிக்க போறேன்னு பார்க்குற எல்லார்கிட்டையும் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டான். அதுக்கான கோச்சிங்கும் அவன் எடுத்துட்டே இருந்தான். இப்போ நீட் தேர்வு எழுதணும். எழுதுறதுக்காக அவன் கோச்சிங் எல்லாம் முடிச்சாச்சு. நீட் தேர்வு எழுதற வேண்டிய நாளும் வந்தது. அதுக்கு முந்தின நாள் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஜோதிடத்து மேல அபாரமான நம்பிக்கை உண்டு. ஜோதிடத்தை நம்பணும், ஆனால் இறையையும் சேர்த்து நம்பணும் இல்லையா? அதனால அவங்க ஜோசியத்தை மட்டுமே அதிகமா நம்பினாங்க. ஜோசியர்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா என்னோட பையன் நாளைக்கு நீட் தேர்வு எழுத போறான், இதுல இவன் பாஸ் பண்ணுவானா, இவனுக்கு மெடிசின் சீட்டு கிடைக்குமா? ஆர்வம் தானே, எல்லா பெற்றோருக்கும் உண்டான ஆர்வம். ஆனா ஜோசியத்தை மட்டுமே நம்பக்கூடாது இல்லையா? அவங்க என்ன போறாங்க, ஜோசியர் என்ன சொல்றார், அம்மா உங்க பையனுக்கு இப்ப திசை சரியா இல்லை, இந்த வருஷம் அவன் நீட் தேர்வு எழுதினால் அவன் ஃபெயிலா போயிருவான், அவனுக்கு வாழ்க்கையே வீணா போயிரும் அப்படின்னு அவர் பயமுறுத்துற மாதிரி சொல்லி அனுப்பிட்டார். அவங்க அம்மாக்கா ஒரே ஷாக்கு, இவன் இவ்வளவு நல்ல மார்க் எடுத்திருக்கான், இவ்வளவு நல்ல எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டான், ஆனா எக்ஸாம் எழுத போற நாளுக்கு முந்தின நாள் இப்படி ஜோசியர் சொல்லிட்டாரேன்னு ரொம்பவே வருத்தத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து சரவண அழறான், கெஞ்சறான், கூத்தாடுறான். ஆனா அவங்க அம்மா அவன் சொன்னபடி கேட்கவே இல்லை. அவனை அந்த நீட் தேர்வு எழுதவே விடலை அவங்க அம்மா.
எழுதி அதில் ஒரு ஃபெயிலானா கூட மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஆனால் ஜோசியர் சொன்னதை கேட்டு அவங்க அம்மா நீட் தேர்வு அவனை எழுத விடாம பண்ணிட்டாங்க. சரவணன் என்னதான் அடம் பிடிச்சாலும் நடக்கவே இல்லை. கடைசியில் என்னாச்சு தெரியுமா? அந்த வருடம் முழுவதும் அவனுக்கு வீணா போச்சு. அடுத்த வருடம் நீட் தேர்வு எழுதினான், அதிலும் ஃபெயிலாய் போனான் சரவணன். எப்படிப்பட்ட ஒரு கெட்டிக்கார மாணவனின் விதி எப்படி ஆயிருக்கு பாருங்க. என்னாச்சு? டச் விட்டு போயிடுது. ஒரு வருஷம் படிக்காம, பள்ளிக்கூடத்துக்கு போகாம, கோச்சிங் போகாம இருந்தா அதனால அவனுக்கு டச் விட்டு போனதுனால அவனால் அந்த நீட் தேர்வில் பாஸ் பண்ண முடியாம போயிடுத்து. நீட் தேர்வில் பாஸ் பண்ணாதது ஒரு வருத்தம், ஒரு வருட வாழ்க்கை வீணா போயிடுத்தே அப்படின்ற வருத்தம். அவன் வாழ்க்கையில் நொந்து போன நிலைக்கு ஆளானான். இதுக்கு காரணம் என்ன? ஒரு ஜோதிடத்தை மட்டுமே நம்பி அவன் தாயார் அவனை செய்த ஒரு செயல், அவனுக்காக செய்த ஒரு செயல். ஆக ஜோதிடத்தை மட்டுமே நம்பக்கூடாது, நம்மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும், இறைவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இறைவனின் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஒருவனை வாழ்க்கையில் உயர்த்தும். இதுக்கு சரவணனது வாழ்க்கை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளே, நீங்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வையுங்கள், தன்னம்பிக்கை வெற்றி கொடுக்கும். இதைத்தான் மகாகவி ஜோதிடம் தன்னை இகழ் என்று கூறுகிறார். நல்ல ஜோதிடத்தை நாம் நம்பலாம், ஆனால் எதற்கெடுத்தாலும் ஜோதிடம் ஜோதிடம் என்று ஜோதிடத்தை மட்டுமே நம்பக்கூடாது. இதைத்தான் இவ்வாறு குறிப்பிடுகிறார் மகாகவி. அடுத்ததாக 36வது புதிய ஆத்திசூடி, சௌரியம் தவறேல். நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.